திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் சாலையில் மழைநீர் கழிவு நீருடன் சேர்ந்து குளம் போல் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பெஞ்சல் புயல் காரணமாக வாணியம்பாடியில் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வந்தது. இந்நிலையில் வளையம்பட்டு பகுதியில் உள்ள சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மேம்பால சர்வீஸ் சாலையில் மழைநீருடன் கழிவு நீர் சேர்ந்து தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். எனவே உடனடியாக சாலையில் தேங்கிய நீரை அப்புறப்படுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட 2வது வார்டு பகுதியில் உள்ள பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையத்தில் உள்ள கிணற்றில் கழிவுநீர் முழுவதும் நிரம்பி குடியிருப்புக்குள் தேங்கி நிற்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதால் உடனடியாக அதிகாரிகள் குடியிருப்பு பகுதியில் உள்ள கழிவுநீரை அகற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.